நடக்கக்கூடிய தேர்தல். மோடி என்ற நாசகார சக்தி, பாஜக என்கின்ற பயங்கரவாத கட்சி திரும்ப ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதும் மோடியினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுவதும் தமிழனுடைய தலையாய வேலை. தமிழனுக்கு இருக்கக்கூடிய பெரிய வரலாற்று கடமை என்னன்னா, தமிழ்நாட்டை பத்து வருஷமா சீரழிச்ச, தமிழ்நாட்டை நாசம் செய்த மோடிக்கு முடிவு கட்டுவது இந்த தேர்தலாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் இந்த பத்து வருடம் சந்தித்த சோதனைகள் எத்தனைங்கிற யோசிச்சு பார்த்தா தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் கேஸ் விலையும் இன்னைக்கு என்ன ஆனது? பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜிஎஸ்டி எந்த வரியும் நமக்கு இல்லாம இருந்தது. மோடி ஆட்சியில ஜிஎஸ்டி வந்துட்டு இன்னைக்கு சோப்பிலிருந்து இங்கே நாம் செய்ய நாம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் வரி போட்டு வரி போட்டு வரி போட்டு நம்மளை நாசம் செஞ்சிருக்கக்கூடிய மோடிய முடிவு கட்டல அப்படின்னால் எதிர்காலத்தை நம்மால் காப்பாற்ற முடியாது. குழந்தைகளுடைய எதிர்காலமும் பாதுகாப்பு இல்ல, மாணவர்கள் எதிர்காலம் பாதுகாப்பு இல்ல, இளைஞர்கள் எதிர்காலமும் பாதுகாப்பு இல்ல. மோடியால இந்த பத்து வருஷத்துல என்ன நல்லது பண்ணு ஒன்ன கூட சொல்ல முடியல, வாயை திறந்து சொல்ல முடியல. இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, திருக்குறளை கடிச்சு கடிச்சு துப்புறாரு. இவர் திருக்குறளை பேசுவதை ஒருவேளை திருவள்ளுவர் கேட்டிருந்தால் ஒன்று இவர் கழுத்துக்கு தூக்கு மாட்டியிருப்பார் அல்லது தன் கழுத்துக்கு தூக்கு மாட்டியிருப்பார். இப்படியாக தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியும் தமிழ் தமிழனையும் நாசம் செய்யக்கூடிய ஒரு மோடியை, நரேந்திர மோடியை நாம் மறந்துட முடியுமா? ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாடு முழுவதும் தமிழன் கிளர்ந்தெழுந்து போராடினான். நம்மளாம் ஜல்லிக்கட்டுல விளையாடக்கூடியவங்களா? இல்ல. ஏன் அப்புறம் ஜல்லிக்கட்டு உரிமைக்காக போராடணும்? அது தமிழனை அவமானப்படுத்துற மாதிரி தமிழனுடைய பண்பாட்டை எல்லாம் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் தடை போடுவேன் திமிரா வந்து மோடி வந்து பண்ணார். மோடியின் திமிருக்கு வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துல செருப்படி கொடுக்கிற மாதிரி தமிழன் கொடுத்தான். வீதி முழுவதும் தமிழன் வந்து நின்னான். அன்றைக்கு நாம் மோடிக்கு எச்சரிக்கை கொடுத்தோம். இத்தனை வருட வரலாறுல மோடி எதிர்கொண்ட முதல் தோல்வியை கொடுத்தவன் பச்சை தமிழன். இந்த தமிழன் இந்த தேர்தலிலும் மோடிக்கு பாடை கட்டக்கூடிய, அந்த அரசியலுக்கு பாடை கட்டக்கூடிய வகையில தேர்தலில் வாக்களிக்கணும்ன்றதான் எங்களுடைய வேண்டுகோள். இதுக்கு மேல நீங்க எவ்வளவு நீங்க கஷ்டத்தை தாங்குவீங்க நான் கேட்கிறேன். வெறும் பெருமைக்காக எருமை மேய்க்க முடியுமா? மோடி போடக்கூடிய வேஷத்தை எல்லாம் பார்த்து விட்டு ஏமாந்து போனவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கின்றேன், மோடிக்கு எதுக்கு ஓட்டு போடணும் ஒன்ன சொல்ல முடியுமா? அவர் ராமர் கோயில் கட்டினாரு, பூஜை பண்ணாரு, மணி ஆட்டினாருன்னா அதுக்கு பூசாரி இருக்காரு, கோயில் கட்டாருன்னா அதுக்கு மேஸ்திரி இருக்கிறாரு, கான்ட்ராக்டர் இருக்கிறாரு, அவர் செஞ்சுட்டு போறாரு. எதுக்கு பிரதமர்? எதுக்கு பிரதமர் வேணும்? அதுக்கெல்லாம் பிரதமர் யாரு? நமக்கு நல்லது நடக்கிறது எதுவோ அந்த வேலையை செய்யறதுக்கு பிரதமர். நமக்கு நாலு காசு பாக்குறதுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வரணும் அதை செய்யறவர் பிரதமர். நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு வேலைக்கு போறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யறவர் பிரதமர். அதை செய்யாம மணியாட்டுறது, கோயில் கட்டுறதா ஒரு பிரதமருக்கு வேலை? தமிழ்நாட்டுல இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணு மோடியால ஒண்ணும் சொல்ல முடியல. மோடிக்கு பூஜா தூக்கணும் எடப்பாடியாலும் சொல்ல முடியல. மோடிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடியும் மோடியும் சேர்ந்து தமிழ்நாட்டை நாசம் பண்ணதான் மிச்சம்.
இது மட்டும் இல்ல, இன்னைக்கு மோடியோட கூட்டணி வச்சுட்டு தமிழ்நாட்டுல சில கட்சிகள் போய் சேர்ந்திருக்குது. இந்த கட்சிகள் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காட்டிக் கொடுப்பதற்காக தான் பாஜக கூட்டணி வச்சிருக்கேன்னு பகிரங்கமா குற்றம் சாட்டுற. நாங்க பகிரங்கமா சொல்றோம், பாஜக கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ நாங்கள் சொல்ற குற்றச்சாட்டை மறுத்துற முடியுமா? பிற்படுத்தப்பட்ட சாதி என்று சொல்லுகின்ற சொல்லப்படுகின்ற வன்னியர் சமூக மக்களாக இருந்தாலும் சரி, முத்தரையராக இருந்தாலும் சரி, முக்குலத்தோராக இருந்தாலும் சரி, கவுண்டராக இருந்தாலும் சரி, நாடாராக இருந்தாலும் சரி, கோனாராக இருந்தாலும் சரி, இவர்களுடைய வேலை வாய்ப்பை தட்டி பறித்தவர் நரேந்திர மோடி. மறந்துடாதீங்க. இந்த சமூக இளைஞர்களுடைய வேலையை எல்லாம் மத்திய அரசு வேலைகளில் நிராகரித்தது மோடி. அந்த வேலையெல்லாம் உயர் ஜாதிக்கு தாரை வார்த்தார்கள். அதே போல இந்த மாணவர்களுக்காக கிடைக்கக்கூடிய இந்த சாதி சமூக மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ கல்லூரி படிப்பையும் பிடுங்கிக் கொண்டு அதையும் உயர் ஜாதிக்காரன் தாரை வார்த்தார் நரேந்திர மோடி. இப்படி ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட இந்த வன்னியர் சாதி உள்ளிட்ட வன்னியர்களிலிருந்து நாடார் வரைக்கும் சொன்னனே, இந்த சாதி மாணவர்களுடைய எதிர்காலத்தை நாசம் செய்த மோடியை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி என்னைக்கா போராட்டம் நடத்திருக்குமா? என்னைக்கா நடத்திருக்கிறீங்களா சார்? சொல்லுங்க, ஏதாவது ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்களா? எதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி பாவாக்கு பாஜக கூட்டணி வச்சிருக்கணும் ஒரு காரணம் சொல்ல முடியுமா? உள்ளிட ஒதுக்கீடு கேட்டு போராடினீங்க, பத்து புள்ளி அஞ்சு உள்ள உள்ளிட ஒதுக்கீடு வாங்குனீங்க. அது உச்ச நீதிமன்றத்தில் எப்படி ரத்தாச்சு? பாஜகவுடைய அந்த வழக்கறிஞர் இதை நாங்க ஆதரிக்கிறோம் சொல்லி இருந்திருக்கலாம்ல, ஏன் பாராளுமன்றத்தில் பாஸ் பண்ணிருக்கலாம்ல, ராஜ்யசபால பாஸ் பண்ணிருக்கலாம்ல? பாராளுமன்றத்திலும் மேலவையிலையும் இந்த உள் இட ஒதுக்கீடுக்கு ஆதரவை பாஜக தெரிவிச்சிருந்தா உங்களுக்கு உள்ள இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கும்ல. அதை செய்யாத பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, என்ன சார் நியாயம்? சாதாரண ஏழை மக்களை நீங்க வந்து ஏமாத்தலாம் நினைக்கிறீங்களா? ஏழை மக்களை ஏமாத்தலாம் நினைக்கிறீங்களா? வெறும் ஜாதி பேரை சொல்லி ஜாதி சொல்லி ஜாதி சொல்லி உசிப்பத்தி உசிப்பத்தி உங்க மக்களை எவ்வளவு காலமா ஏமாத்துவீங்க? பாஜகவோட உங்களுக்கு இல்ல உள்ள இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்க முடியாதா சொல்லுங்க? ஏன் பார்லிமெண்ட்லயும் ராஜ்யசபாலையும் இதை பாஸ் பண்ணி கொண்டு வந்திருக்க முடியாதா? ஏன் பண்ண முடியாது? சட்ட திருத்தம் கொண்டு வர முடியும். எப்ப? பார்லிமெண்ட்லயும் ராஜ்யசபாலையும் நீங்க தீர்மானம் கொண்டு வந்து அதை துணை ஜனாதிபதியின் ஒப்புதல் வழியாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வாங்க முடியும். துணை ஜனாதிபதி மோடியோட அடிமைதான், ஜனாதிபதி மோடியோட அடிமைதான், பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகரும் மோடியோட அடிமைதான், ராஜ்யசபாவினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய மெஜாரிட்டி வந்து மோடி கையில இருக்குது. அப்புறம் ஏன் வன்னியர்களுக்கு வாங்கி தரல? பாட்டாளி மக்கள் கட்சி பதில் சொல்லுமா? பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கான இந்த கல்வி உரிமையை வேலை வாய்ப்பு உரிமையை மறுத்தாங்களே பாஜக, அதற்கு எதிராக போராடிய ஒரே கட்சி, ஒரே தலைவர் தோழர் தொல் திருமாவளவனும் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான்.
விடுதலை சிறுத்தைகள் வன்னியர்களுக்கு எதிரான கட்சி, கவுண்டர்களுக்கு எதிரான கட்சி, நாடார்களுக்கு எதிரான கட்சி, கோணார்களுக்கு எதிரான கட்சி. பிரச்சாரம் செஞ்சா பத்தாது. அப்படி பிரச்சாரம் செய்கிற யாரும் இந்த சமூக இளைஞனுக்காக ஒரு போராட்டத்தை நடத்தல. ஆனால் இந்த சாதிகளுக்கும் எதிரானவர் என்று சொல்லப்பட்ட தொல் திருமாவளவன் மட்டும்தான் போராட்டம் நடத்தியிருக்கிறார். ஏன் சார் நான் சொன்னது பொய் சொல்லிட முடியுமா? நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்களை பார்த்து கேட்கின்றேன். நான் நேரடியா சொல்றேன், இந்த சமூக உங்க சாதி இளைஞர்களுக்கு பாஜக வஞ்சனை செய்ததா இல்லையா? அந்த வஞ்சனை செய்த பொழுது அதை பார்த்து தட்டி கேட்காமல் அமைதி காத்தது நீங்களா இல்லையா? ராஜ்யசபால மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேசினாரா? என்னைக்காவது பேசினாரா? என்எல்சியில இதே வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு வேலை நிரந்தரம் கொடுக்கப்படலன்னு என்னைக்காவது ராஜ்யசபால பேசியிருப்பாரா? ராஜ்யசபா உறுப்பினரா இருந்தார்ல, எம்பியா இருந்தார்ல, என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? இந்த சமூக இளைஞர்களுக்கான உரிமைகளுக்காக, இவங்களுடைய கல்வி உரிமைகளுக்காக, இவர்கள் கல்வி கடன்களை ரத்து செய்யறதுக்காக பேசியிருக்காரா? வெறும் சாதி பெருமை பேசினா பத்தாது. அந்த இளைஞர்கள் உரிமைகளுக்காக நீங்க பேசியிருக்கணும்ல சார். நீங்க தானே பாஜகவை எதிர்த்திருக்கணும். நீங்க எல்லாம் சொல்லி தானே இந்துத்துவத்தை எதிர்க்கக்கூடிய அரசியலை நாங்கள் எங்க மாணவர் பருவத்துல கத்துக்கிட்டோம். நீங்களே போய் கூட்டணி வச்சிருக்கீங்களே, வருத்தமா இருக்குது எங்களுக்கு, கவலையா இருக்கு. ஒரு வடநாட்டான் கட்சியோட சேர்ந்து கை கோர்த்திருக்கிறீங்களே, பச்சை தமிழன் தொல் திருமாவளவனோட கை கோர்த்திருக்கணும் நீங்க, அவருக்கெல்லாம் நீங்க கை கொடுத்திருக்கணும். அதை விட்டு ஒரு வடநாட்டான் கட்சியை ஆதரிக்கிறீங்களே, அந்நியனை ஆதரிக்கிறீங்களே, தமிழ்நாட்டை நாசப்படுத்தக்கூடிய, தமிழனை நாசம் செய்யக்கூடிய கட்சியோட கை கோர்க்கிறீங்களே, கவலையா இருக்கிறது எங்களுக்கு, கவலையா இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டுமா? எங்கள் காலத்துல தமிழனுடைய உரிமைக்காக போராடக்கூடியவர்கள் கையை பிடித்து துய உயர்த்தி பிடிக்கணுமா இல்லையா? நாங்கள் போராடினோம். மே பதினேழு இயக்கம் போராடியது, நேர்மையுடன் போராடினோம். காவிரி உரிமைக்கு போராடினோம், மீனவர் உரிமைக்கு போராடினோம், ஈழத்தமிழர் உரிமைக்கு போராடினோம், ஏழு தமிழர் உரிமைக்கு போராடினோம், என்எல்சிக்கு போராடினோம், விவசாய சட்டங்களுக்கு எதிராக போராடினோம். எல்லாத்துக்கும் எதிராக எடப்பாடி வழக்கு போட்டார். என் மேல் நாற்பத்தி ஏழு வழக்குகளை எடப்பாடி போட்டார். என் மேல நாற்பத்தி ஏழு வழக்கு, ரெண்டு முறை சிறை. ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியால சுட்டதை நான் ஐநாவிலே சென்று பதிவு செய்தேன் என்கின்ற காரணத்திற்காக என் மீது சிறை, தனிமை சிறை, வேலூர் சிறையில் அடைத்தீர்களே, தனிமை சிறையில் அடைத்தீர்களே, என் மனைவியையும் என் குழந்தையும் பார்க்க விடாமல் தடுத்தீர்களே, என் உடலை நாசப்படுத்தினீங்களே, என் சாப்பாட்டுல விஷம் கலந்த எடப்பாடியே, நான் கேட்கிறேன், சொல்லுங்கள் எடப்பாடி அவர்களே, இத்தனை எதுக்காக செஞ்சீங்க? பாஜக காரங்க கூட்டணி வச்சதுக்காக செஞ்சீங்க. நீங்க தமிழனுடைய உரிமைக்காக போராடியதற்காக சிறை சென்ற நான் சொல்லுகின்றேன், அன்னைக்கு தமிழர் உரிமைக்காக சிறைக்கு சென்ற பொழுது எனக்காக பேசியவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். அப்ப நான் வராம வேற யார் வர்றது?
நான் வரேன், வேற யார் வர்றது? அவனை என் ஜாதிக்காரன் சொல்லி எனக்கு வந்தாரு. தமிழனுடைய உரிமைக்காக போராடக்கூடியவன் திருமுருகன் காந்தி, அவனுக்காக நான் வருவேன் என்று வந்தவர் அன்னைக்கு. ஏன் வந்திருக்கலாம்? காவிரி உரிமைக்காக நான் போராடிய பொழுது, காவிரி உரிமையை நான் போராடியதற்காக தேச துரோக வழக்கு என் மீது போட்ட போது காவிரி என்ன என் வீட்டுக்கு மட்டுமா வருது? வன்னியர் சமூக விவசாயிகளும் சேர்த்து வருது. அப்ப என்ன ஜெயில போட்டப்போ, என்ன சித்திரவதை செய்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வந்திருக்க வேண்டுமா இல்லையா? என்னோடு எங்களை ஆதரித்திருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் செய்யல? நான் ஏன் சொந்த வீட்டு பிரச்சனைக்கா போனோம்? அன்றைக்கெல்லாம் எங்களோடு தோளோடு தோள் நின்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள். எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று போராடினார்கள், குரல் கொடுத்தார்கள். ஒரு தமிழ் சக தமிழனுக்கு பிரச்சனைனா, சக தமிழன் வடநாட்டை நசுக்கிறான்னா சக தமிழனா கை கொடுத்து நிக்கணுமா இல்லையா? அந்த உணர்வு இல்ல, தமிழன்கிற உணர்வு இல்லைன்னா இந்த வடநாட்டானுக்கா வேலை செய்யக்கூடிய எடப்பாடிக்கெல்லாம் ஓட்டு போட்டா நம்ம மக்கள், நம்ம குழந்தைகள் மன்னிச்சிருவாங்களா சொல்லுங்க? பதினஞ்சு பேரை துடிக்க துடிக்க ஸ்டெர்லைட்ல படுகொலை செஞ்சாரு எடப்பாடி. அந்த ஸ்னோலினுடைய ரத்தம் நம்மை மன்னித்து விடுமா? தங்கை அனிதா படிச்சு டாக்டர் ஆக முடியாம தடுத்தாரே நரேந்திர மோடி, அந்த மரணம் நம்மளை மன்னிச்சிருமா? அதனாலதான் நான் கேட்கிறோம், இதற்கெல்லாம் போராடுகின்ற எங்களை போன்ற இயக்கங்களில் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் எங்களுக்கு துணையாகவும் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்புனா அதுல ஒரு நியாயம் இருக்கு. மோடிக்கு எடப்பாடி அடிமை இல்லைங்களா? எடப்பாடி அடிமையை கொண்டு நீங்க தேர்தல் நிக்க வச்சிருக்கிறாரு அதிமுகவுக்கு. அந்த எடப்பாடியோட அடிமைக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா எடப்பாடியோட அடிமையோட அடிமையா தான் நீங்க மாறுவீங்களே ஒழிய தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணிட முடியுமா? நான் கேட்கிறேன். மோடியை எதிர்த்து எடப்பாடி பேச மாட்டாரு, எடப்பாடியை எதிர்த்து அவர் வேட்பாளர் பேச மாட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு ஓட்டு போட போறீங்க? அடிமை உணர்வு உள்ள ஒருத்தன் மட்டும்தான் அதிமுக ஓட்டு போடுவான், வேற யாரும் போட மாட்டான், வேற யாரும் போட மாட்டான். சுயமரியாதை, மான உணர்ச்சி வேணும்ல, சுயமரியாதை வேணும்ல. சுயமரியாதை இருக்கக்கூடிய யாராவது போடுவாங்களா? நான் பாஜகவோட கூட்டணியை ரத்து பண்ணிட்டேன்னு எடப்பாடி பேசுறாரு. ஏன் சார் மோடிக்கு எதிராக பேச வேண்டியதான வாயை திறந்து? அமித்ஷாக்கு எதிராக ஏன் பேச மாட்டேங்கிறாரு? நடக்கிற தேர்தல் மாநில தேர்தலா? மாநில பிரச்சனைகள் எல்லாம் பேசுறாரு. நான் எடப்பாடி ஐயாட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த நாற்பது தொகுதியில் அதிமுக ஜெயிச்சா நீங்க என்ன முதலமைச்சராக போறீங்களா? நான் கேட்கிறேன், இது முதலமைச்சருக்கு நடக்கிற தேர்தல் அது? மோடி செய்த சோதனைகளும் மோடி செய்த நாசகார திட்டத்தை பத்தி வாயை திறந்து பேசுங்களேன். நீங்க எல்லாம் கூட சேர்ந்து இந்த மக்களை காட்டி கொடுக்கிற வேலை செஞ்சீங்கல்ல, அதை பேசுங்க. தமிழ்நாட்டை நாசம் செய்யக்கூடிய எல்லா திட்டத்திற்கும் எல்லா திட்டங்களையும் ஆதரித்த எடப்பாடி அவர்களே, நீங்கள் செய்த துரோகத்தை பற்றி வெளிப்பட பேசுவீங்க? தயாரா இருக்கீங்களா? நான் கேள்வி கேட்க தயாரா இருக்கிறோம்.
இந்த ஊடகம்லாம் கேள்வி கேட்காத அவர்கிட்ட நாங்க கேட்கிறோம். விவசாய சட்டம், விவசாய கழுத்தை தூக்கு மாட்டக்கூடிய அந்த விவசாய சட்டம், நானும் தோழர் குழந்தை அரசன் அவர்களும் எதிர்த்து இதற்காக நாங்க பிரச்சார பயணமே போனோம். அதுக்கெல்லாம் வழக்கு போட்டீங்க. அந்த விவசாய சட்டத்திற்கு பாஜகவிற்காக ஆதரவு தெரிவிச்சு கையெழுத்து போட்டீங்களா? மனசாட்சி எல்லாம் குத்தலையா? சொல்லுங்க, குத்தலையா? இன்னைக்கு ஒரு பெரிய யோகிய மாதிரி மேடையில நின்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, நீங்க எதிர்ப்பது மோடி அரசாங்கத்தையே இல்லையான்னு வாயை திறந்து பதில் சொல்லுங்க. மோடி அரசாங்கத்தை ஆட்சியில் நீக்கணுமா இல்லையான்னு பதில் சொல்லுங்க. ஏதோ அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் பங்காளி சண்டைக்காக நாங்க பார்க்க முடியாது. எடப்பாடி மோடியின் அடிமை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. மோடி எதிர்த்து பேசுவதற்கு எடப்பாடி அவர்களுக்கு துணிச்சலே கிடையாது. மறுபடியும் மோடி ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எடப்பாடி அவர்களுடைய ரகசிய திட்டம். வேற ஒண்ணும் கிடையாது. ரொம்ப எளிமையான விஷயங்க. எல்லார் வீட்டுக்கும் அமலாக்கத்துறை போகுது, இடி எல்லார் வீட்டுக்கும் போகுது. ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போகல? ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போல? எடப்பாடி மோடி எதிர்க்கிறாருன்னா அமலாக்கத்துறை எடப்பாடி வீட்டுக்கு போயிருக்குமா இல்லையா? எடப்பாடி என்ன எந்த ஊழலுமே செய்யாதவரா? ஊழல் வழக்குகள் அவர் மேல கிடையாதா? அப்ப அமலாக்கத்துறையே போகலன்னா எடப்பாடிக்கும் மோடிக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போகுது, ஹேமந்த் சோரன் வீட்டுக்கு போகுது, சிவசேனக்காரன் வீட்டுக்கு போகுது, எல்லாரோட வீட்டுக்கும் போகுது. ஆனா எடப்பாடி வீட்டுக்கு போகாதாமா? ஆனா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்களாமா? ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்குவாங்களாமா? ஏன்னா கால் குத்திருக்காங்க எங்களுக்கெல்லாம். எங்களுக்கு ஈச்ச நினைச்சீங்களா? எடப்பாடி அவர்களே, நீங்கள் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் அடிமையா இருப்பதே உங்களுடைய பிரச்சனை. ஆனா அதுக்காக தமிழ்நாட்டை கொண்டு தான் அடக வச்சிடாதீங்க. இந்த தொகுதியில மோடியின் அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி, எடப்பாடியின் அடிமையாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர், இந்த அடிமை கூட்டத்துக்கு தயவு செஞ்சு ஓட்டு போட்டுறாதீங்க. இந்த அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அதிமுக என்கிற அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் நம்மளை வந்து அசிங்கமா பார்க்கும். வேற ஒண்ணும் கிடையாது. திருமா போன்ற ஒருவரை தேர்ந்தெடுக்காம ஒரு அடிமைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அசிங்கமா பார்ப்பாங்களா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். திருமாவுடைய தகுதிக்கும் அவருடைய கல்விக்கும் அவருடைய பேச்சுக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கு இணையா இந்த வேட்பாளர் வருவாராங்க? நான் கேட்கிறேன், எதிர்கட்சியில் நிறுத்திருக்காங்களே, இந்த வேட்பாளருக்கு அந்த தகுதி இருக்கா முதல்ல? நான் அவரெல்லாம் விடுங்க, திருமாவோடெல்லாம் வேண்டாம், விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து ஒருத்தரை கூட நிக்க வைக்கிறோம், அவரோடு நின்று பேச சொல்லுங்க பார்க்கலாம் இந்த அதிமுகவோட வேட்பாளரை. நான் கேட்கிறேன், அதிமுக வேட்பாளர் அவர்களே, அவர் பேர் என்னங்க? சந்திரகாசன் அவர்களே, நீங்க விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து அல்லது மே பதினேழு இயக்கத்திலிருந்து ஒரு தோழர் வருவாரு, அவரோட நேரடியாக நின்று இந்தியாவுல என்ன பிரச்சனைன்னு பேசியிருக்க பார்ப்போம். பொது மேடையில் நாங்க பொது மேடை போட தயாரா இருக்கோம். இன்னைக்கு நாங்க சவால் விடுறாங்க, அதிமுகவினுடைய வேட்பாளர் எங்களது தோழர் ஒற்றை தோழரோடு பொது மேடையில இந்தியாவினுடைய இன்றைய பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டினுடைய இன்றைய பிரச்சனை என்ன, அதை எப்படி நான் தீர்க்க போறேன்னு மேடையில பேசி ஜெயிச்சிட்டாரானால் நாங்க அரசியல் விட்டு போயிடுறாங்க. பண்ணிடுவாரா? அவர் என்னங்க, அவர் தலைவர் எடப்பாடி பேச மாட்டாருங்க.
அவருக்கே தெரியாது. யாருங்க அனுப்புறது முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு? நீங்க இந்த சட்டக்கடைக்கு போறீங்கன்னா நாலு சட்டக்கடை ஏறி இறங்குறீங்க ஒரு சட்டை வாங்குறதுக்கு. ஹோட்டலுக்கு போறீங்கன்னா நாலு ஹோட்டலுக்கு போறீங்க ஒரு தோசை திங்கிறதுக்கு, இட்லி திங்கிறது நல்லா இருக்கா, சட்னி நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்கு. ஒரு பார்லிமெண்ட்டுக்கு மெம்பர் அனுப்புறீங்க, எப்படிப்பட்டவருங்க அனுப்புவீங்க? ஒரு அடிமை அனுப்ப போறீங்களா? அதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி அனுப்பிவிடுங்க, அதுவாக போய் எங்க மேய்ச்சிட்டு வரும். அதிமுக ஒரு அடிமை அனுப்பிவிட்டா என்ன பண்ணும்? அது போய் பார்லிமெண்ட் போகுமா இல்லையான்னு கூட தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு நீங்க தெளிவா முடிவெடுங்க. தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் போன தடவை போன பொழுது நூறு நாட்கள் எழுபது நாட்கள் எழுபது சதவிகிதம் பாராளுமன்றத்திற்கு சென்றவர். என்ன எழுபது சதவீதம் போயிருக்கிற பெருமையா பேசுறீங்க கேக்குறீங்க. ஆமாங்க, அன்புமணி ராமதாஸ் பத்து பர்சன்ட் கூட போலீங்க, பத்து பர்சன்டே போல அதிகமா ஆப்சென்ட் ஆன அவார்டு வாங்கினவர் அவரு. அப்ப நீங்க யாருக்கு போடுவீங்க? அப்ப உங்க தொகுதிக்கும் இந்த தொகுதியில வாழக்கூடிய உங்கள் பிள்ளைகளினுடைய எதிர்காலத்திற்கும் யார் இருந்தா நல்லா இருக்குமோ, யார் படித்தவரோ, பண்பானவரோ, அறிவானவரோ, மக்கள் அணுகக்கூடியவரோ, மக்களுக்காக போராடக்கூடியவரோ அவங்களை அனுப்புங்க. அதை விட்டுட்டு நீங்க எனக்கு இத்தனை இத்தனை வருஷமா இந்த கட்சி தான் பார்த்தேன், நான் திரும்ப சொல்றேன், உண்மையாலுமே ரெட்டலை கட்சிக்காரரா நீங்க இருந்து அதிமுக காரரா நீங்க இருந்தீங்கன்னா உங்க கட்சியை காப்பாற்றணும்னா உங்க கட்சியை பாஜக அடகு வச்சவரிடமிருந்து முதல்ல உங்க கட்சியை காப்பாத்துங்க, அதுக்கப்புறம் மத்ததை காப்பாற்றுற வழியை பார்க்கலாம். ஆகவே இந்த தேர்தலில் பானை சின்னம் தான் வெற்றி பெற வேண்டும், பானை சின்னம் தான் வெற்றி பெற வேண்டும். நீங்க இந்திய அளவிலேயே கவனிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்திய அளவில் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த தொகுதியில நிற்கிறார். அவர் உங்க தொகுதியின் பிரதிநிதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக நிற்கிறார். ஒட்டுமொத்த இந்திய அளவிலான ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வஞ்சிக்கப்பட்ட மக்களோட பிரதிநிதியாக நிற்கிறார். அப்ப நீங்க அவரை அப்படிப்பட்ட ஒருவரை தேர்ந்தெடுத்து அனுப்புறது தாங்க நமக்கு பெருமை, நமக்கு அதான் பெருமை. அப்படிதான் ஒருத்தர் அனுப்பணும். ஏப்ப சாப்பையை அனுப்பி என்ன பண்ண போறீங்க? ஒரு ஆட்டுக்குட்டி அனுப்பி என்ன பண்ண போறீங்க? ஒரு ஆமையை அனுப்பி என்ன பண்ண போறீங்க? நான் கேட்கிறேன். இங்க நாம் தமிழர் தம்பிகள்லாம் வருவாங்க, ஏதோ வீரவசனம் பேசிட்டு. என்னைக்கு என்ன வேலை செஞ்சிருக்காங்க? பத்து பதினஞ்சு வருஷமா என்ன வேலை செஞ்சிருக்காங்க? ஒரு வேலையும் செஞ்சல. அவங்க அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இந்த தேர்தல்ல அவங்க தேர்தலில் ஜெயிச்சு போய் இந்தியாவில கூட்டணி வச்சு மோடி ஆட்சி அகற்ற போறாங்களா? அப்படியும் கிடையாது. தமிழ்நாடு அளவுல மோடிக்கு எதிராக ஆளுங்களோட கூட்டணி வச்சாரா? அப்படியும் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுல மோடி எதிர்க்கக்கூடிய எங்களோடையும் கூட்டணி வைக்க கிடையாது, இந்திய அளவுல மோடி எதிர்க்கக்கூடியவங்களையும் கூட்டணி வைக்க கிடையாது. தனித்தவரா இருந்து என்ன சார் பண்ண போறீங்க? பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டை வாங்கி இருக்கிற பாஜகவுக்கு உதவி செய்யறத வேற என்ன வேலை செய்ய போறீங்க? நான் கேட்கிறேன். அதனால தோழர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய தகுதிக்கு இணையான ஒருத்தரை நீங்க நிறுத்திருக்கீங்களா? நான் கேட்கிறேன். அப்படி தகுதியா உங்க தலைவரே கிடையாது, அந்த கட்சி தலைவரே கிடையாது.
சரியா? அப்படி இருக்கும்போது இங்க எதுக்கு வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்கீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை விட ஒரு சிறந்த வேட்பாளர் நிறுத்திடுவாரா திரு சீமான் அவர்கள்? நிறுத்திட முடியுமா? அல்ல தொல் திருமாவளவன் அவர்களோட சமமா உட்கார்ந்து பேசுவதற்காக அவரால் முடியுமா? அவராலே முடியாத போது அவர் வேட்பாளர் என்னத்த முடியும்? நீங்க பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வாங்கி என்ன செய்ய போறீங்க? இந்த தொகுதியில என்ன செய்ய போறீங்க அதை சொல்லுங்க முதல்ல. தமிழ்நாட்டுல பிஜேபி எதிர்க்கக்கூடிய எந்த அமைப்போட உங்களுக்கு உறவு கிடையாது. பிஜேபி எதிர்க்கக்கூடிய எந்த இஸ்லாமிய அமைப்போட உங்களுக்கு உறவு கிடையாது. இந்திய அளவில் பிஜேபி எதிர்க்கக்கூடிய யாரோடையும் ஒட்டு உறவு கிடையாது, உறவும் கிடையாது. ஆனா பொன் ராதாகிருஷ்ணனை பார்த்தா கட்டி தழுவிக்குவீங்க, அண்ணாமலையை பார்த்தா கட்டி தழுவிக்குவீங்க. இந்த கள்ள உறவை பத்தி நாங்களும் கேட்கக்கூடாது இல்லையா? உண்மையா செருப்படுத்தி காட்ட வேண்டியது யாரு? நாங்க தான். யார் நீங்க பண்ண அரசியல்கள்லாம் இருக்கிற எங்களையெல்லாம் கொச்சைப்படுத்துறது, இழிவுபடுத்துற வேலையை செய்கிறது. ஆனா அண்ணாமலையை பார்த்தா கட்டி தழுவிக்கிறது. கேட்டா அவர் ஐபிஎஸ், நான் கமாண்டோன்னு கதை விடுறது. நாங்கெல்லாம் விடுதலை புலிகள், நாங்க பார்த்தவங்க சார். எவ்வளவு காலம் அந்த கதையை விட்டுட்டு இருப்பீங்க? எவ்வளவு காலம் அந்த கதையை கேட்டுட்டு இருக்கிறது? ஏதோ சின்ன பசங்க வடல பசங்க கிட்ட கதை சொல்லி கதை சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டு வாங்கி யாருக்கு உதவி பண்றீங்க? இப்ப அந்த கட்சிக்கும் ஓட்டு போட்டு ஒன்னும் உபத்திரவம் ஒண்ணு ஒன்னும் ஆயிர போறது இல்லை. நீங்கள் ஒற்றை நபராக தேர்ந்தெடுக்க வேண்டியவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுக்கு சொல்றேன், அவங்க ரொம்ப நேர்மையான பசங்க, நல்ல பசங்க. ஆனா ஒண்ணுக்கு உருப்படாதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு உருப்படாத ஒரு வேலைக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்க உழைப்பை அதுக்கு வீணாக்காதீங்க, அந்த உழைப்பை வீணாக்காதீங்க. ஒரு தமிழ் தேசிய அரசியல், தமிழர் உரிமை அரசியலுக்காக நிற்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை நீங்க ஆதரிக்கும். அப்படி என்ன சார் பெரிய வேட்பாளர் உங்களுக்கு கழட்டி நிறுத்திட போறீங்க? நான் கேட்கிறேன். ஆக இந்த விஷயங்கள்ல தெளிவு பெற்று இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் இந்த தொகுதி கிடைத்திருக்கிறார். அது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம், பெருமைக்குரிய விஷயம். இவர் வந்து இந்த தொகுதிக்கு மட்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பார்க்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தலைவராகவும் பிரதிநிதியாகவும் தான் நான் பார்க்கின்றேன். அந்த வகையில திருமாவளவன் அவர்களை நீங்க இந்த பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. அதிமுகவின் அடிமை கும்பலையும் இந்த பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கும்பலையும் வீட்டுக்கு அனுப்புங்க. தாமரை தமிழ்நாட்டில் வேகக்கூடாது. வேண்டுமானால் தாமரை குக்கர்ல வச்சு வேக வச்சு அனுப்பி விட்டுருங்க. அதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது. சரிங்களா? தமிழ்நாட்டுல என்எல்சி உடைய நிலம் அப்படிங்கிற என்எல்சி எடுத்து கையகப்படுத்த நிலம் யாரோடது? இங்க இருக்க சாதாரண சாமானிய விவசாயியோடது. அது வன்னியர் சமூக மக்களும் அடக்கம். அந்த என்எல்சி யாரோடது? மோடி சர்க்காரோடது. இருபத்தஞ்சாயிரம் ஏக்கரு ஜெயங்கொண்டத்திலிருந்து நெய்வேலி வரைக்கும் என்எல்சி கையகப்படுத்துச்சுல்ல, அதற்கு எதிராக நீங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராட்டம் நடத்தினார். ஆனா என்எல்சி யார் கையில சார் இருக்கு? என்எல்சி மோடி கையில இருக்குது. இன்னைக்கு மோடியோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, அது என்ன நாங்க சொல்றது? என்னன்னு சொல்றது? என்எல்சியில இருந்து அந்த விவசாய நிலங்களை விடுவிச்சிருவீங்களா? அப்படி ஏதாவது கூட்டணியில பேசியிருக்கீங்களா? நான் கேட்கிறோம். என்எல்சியில இங்க இருக்கக்கூடிய வன்னிய சமூக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர வேண்டும் என்று நாங்கள் கூட்டணி பேசியிருக்கோம்னு பேசுனீங்களா என்னைக்காவது? அப்படி எதுவும் பேசல.
அப்படி எதுவும் பண்ணல. என்எல்சிக்காக நாங்களும் போராடி இருக்கிறோம், நாங்களும் போராடி இருக்கோம். என்எல்சி முற்றுகை போட்டு தோழர்.